சார் டங்ஸ்டன் இலைக்கு சொன்னார்ல, இப்ப நீங்க சொல்லுங்க.
ம்.
அண்ணாமலை அது வேண்டான்னு சொன்னார் சார். அண்ணாமலை டங்ஸ்டன் இலை வேண்டான்னு மத்திய அரசுகிட்ட சொன்னாரு, போய் பார்த்தாரு, பேசினாரு, அவங்களும் அதை ஹோல்டு பண்ணாங்க.
ம். ம்.
உடனே இவர் தீர்மானங்க நிறைவேற்றினார், நாங்க இருக்கிறது வரைக்கும் வர விட மாட்டோம் அப்படின்னாரு.
ம். சரி. ம்.
பரந்தூர்ல அது மாதிரி ஒரு தீர்மானம் சட்டசபையில் நிறைவேற்ற மாட்டேங்கிறானே, ஏன் நிறைவேற்ற மாட்டேங்கிறார்?
ம்.
பரந்தூர்ல வந்து விமான நிலையத்துக்கு வந்து கான்ட்ராக்டர் யார் தெரியுமா?
ம்.
அதானி.
சரி.
அதானி அதானியும் சபரீசனும் டீல்னு சொன்னாங்க.
சரி சார், அதானி மோடி கொடுத்த டீலுன்னு சொல்றாங்க சார்.
டெண்டர் விட்டுறது வரைக்கும் சும்மா இருந்துட்டு டெண்டர் எல்லாம் விட்ட பிறகு இந்த இடத்துல வேண்டான்னு மக்கள் அங்க ஏதோ ஒரு வகையில மக்கள் போராட்டத்துக்கு வராங்க, இல்லை யாரோ தூண்டி விடுறாங்க, அதனால போராட்டம் நடத்துறாங்க, வச்சு ஏதோ போராட்டம் நடத்துறாங்க.
ம். ம்.
இப்போ உடனே என்ன உயிர் இருக்கிறது வரைக்கும் நாங்க பண்ண மாட்டேன்னு சட்டசபையில ஒரு வீராவசனம் பேசிட்டு இருக்காரு முதலமைச்சர்.
சரி. ம்.
இது எந்த வகையில சரி?
சரி.
அங்க அங்க கொடுத்தது உங்களுக்கு தெரியும், டெண்டர் விடுறது தெரியும், எல்லாமே தெரியும் உங்களுக்கு, நோ அப்செக்ஷன் பேசாம இருந்தீங்க.
ம்.
அப்ப இதுக்கு பேர் என்னது? இது இதை பக்க அரசியல்னா இதுதான்.
ம்.
அண்ணாமலை சொன்னா நடக்கும், ஸ்டாலின் சொன்னா நடக்காது.
ம்.
மத்திய அரசு அண்ணாமலைக்கு வேல்யூ இருக்கு, இவர் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போய் இது வேண்டாம் நிப்பாட்டுங்கன்னா நிப்பாட்டிடுவாங்க.
ம். காவேரி பிரச்சனைக்கு போன ஆண்டு மக்கள் எல்லாம் தெருவுல இறங்கி வீதியில இறங்கி போராடினாங்க. பாஜகவும் போராடுச்சு. அண்ணாமலை சொல்லி வாங்கி கொடுத்துருக்கலாமா? கர்நாடகா பாஜக தானே ஆளுது.
ஆ ஜி ஸ்கொயர் வந்து அது பக்கத்துல பெரிய இடங்களெல்லாம் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
சரி. ம். ம்.
அங்க பரந்தூர்ல வந்து விமான நிலையம் வந்துச்சுன்னா நிச்சயமா வந்து அவங்களுக்கு லேண்டு பெரிய வியாபார ரீதியா பெரிய அளவுல போகும். அதனாலதான் இது வேணும்னு கேட்கறாங்கன்னு அது ஜி ஸ்கொயர் சார்பில் இல்லைன்னு சொல்லி அவங்க அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. பரந்தூரை சுத்தி நீங்க தள்ளி வாங்கிட்டீங்கனால நாங்க இல்லைன்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அவங்க தரப்புல அப்படித்தானே பேசுவாங்க.
ம்.
இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
விமான நிலையம் வேணுமா வேண்டாமா? அங்கதான் அங்க வேண்டாம்னு இப்ப முதலமைச்சர் நினைக்கிறாரு அப்படின்னா முதலமைச்சர் என்ன சொல்ல மாட்டேங்கிறார்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சின்னப்ப கணேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். வள்ளுவம் வலைக்காட்சி நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ரொம்ப நல்லா இருக்கும்.
நேற்றைய தினத்துல பரந்தூருக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேரடியா சென்று மக்களை கள ஆய்வு செஞ்சு பேசியிருக்காரு. போறீங்க, அவர் கூடுதலா இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. அரித்தாப்பட்டி மக்களுக்கு எதிராக வந்து அந்த கொண்டு வரப்பட்ட தங்ஸ்டனுக்கு எதிராக சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றதை நான் வரவேற்கிறேன். அரித்தாப்பட்டி மக்கள் எப்படி நம்ம மக்களோ அதே போல பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள் தானே.
இல்ல அரித்தாப்பட்டியில அதை எடுக்கிறதுனால யாருக்கு என்ன நஷ்டம் சொல்லுங்க?
ம்.
அந்த மக்களுக்கு என்ன பாதிப்பு? டங்ஸ்டன்ங்கிறது என்னது? நீங்க வந்து பல்புல உள்ள இழை, அது ஒரு அரிய வகை உலோகம்.
சரி. ம்.
அதை எடுக்கிறாங்க. ஒரு இடத்துல இருக்கு தங்கம் இருக்கு ஒரு இடத்துலன்னா நம்ம அங்கதான் தோண்ட முடியும். இல்லாத இடத்துல குஜராத்ல போய் தோண்டி தங்கம் எடுக்க முடியாது.
சரி சார், மக்கள் வேணான்றாங்க சார். அந்த நிலத்திற்கு உரிமையாளர் மக்கள் சார்.
மக்கள் வேணுமா? அவ ஏன் வேண்டாங்கிறத அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா அவங்க உண்மையை சொல்லிடுவாங்க.
ம்.
அது என்ன காரணம், யாரு பின்புலத்துல இருக்கா, இல்லைன்னா உண்மையிலேயே அவங்க ஏன் அதுக்கு பயப்படுறாங்க, அந்த பயத்தை போக்க வேண்டியது உங்க அரசாங்கத்தினுடைய வேலை.
ம்.
அவங்ககிட்ட அதை புரிய வைக்கணும். இது இவ்வளவு வருது, உங்களுக்கு அதனால என்ன லாபம், லாபமே இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறேன்னு சொல்லுங்க.
ம்.
சொல்லிட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்போ ஏதாவது அவங்க கேட்பாங்க, டிமாண்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பா எங்க ஊர்ல என் இடத்தெல்லாம் எடுத்து விட்டு எனக்கு எதுவுமே இல்லாம விட்டீங்கன்னா எனக்கு கோவம் வரதான் செய்யும். நீங்க ஏதாவது ஒண்ணு அவங்க எதிர்பார்ப்பாங்க, அதை நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க அதை அடுத்து வராங்க. இன்னொன்னு அந்த பகுதி வந்து கண்டிப்பா கொடுத்துருவாங்க. ஏன்னா அது பெரிய ஒரு விவசாய நிலம் உள்ள பகுதி. இங்க மாதிரி பரந்தூர் மாதிரி அது விவசாய நிலம் அப்படின்னு சொல்லலை அதை.
ம்.
அப்ப அது ஒரு விவசாயத்துக்கு தகுதி இல்லாத ஒரு நிலம், இல்லைன்னா ஒரு வானம் பார்த்த பூமி, ஏதோ மழை பெய்யும் போது விவசாயம் பண்ற அந்த லெவல்ல தான் அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு. நாங்க போனதில்லை, அதனால தான் நான் அப்படி சொல்றேன்.
ம், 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 ம்.
அப்ப அந்த மாதிரி விவசாய நிலமே இருந்தா கூட டங்ஸ்டன் இலை எல்லாம் கிடைக்குது. நம்ம எடுக்கிறதுனால அரசாங்கத்துக்கு இவ்வளவு லாபம், நம்ம தமிழக அரசுக்கு ஒரு வருமானம் வருது.
இல்ல அவங்க கூடு அந்த டேட்டாவும் சொல்றாங்க, எங்களுக்கு வந்து அங்க அஞ்சு விழுக்காடு டங்ஸ்டன் தான் இருக்குதுன்னு சொல்றீங்க, அதை ஏன் அவ்வளவு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வம் காட்டுற நீங்க மத்த இடத்துல ஐம்பது விழுக்காடுக்கு மேல இருக்கு அங்க எடுக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க.
உங்களுக்கு இதெல்லாம் சரி
இல்ல மாநில அரசு தான் இங்க வழிகாட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் குறிப்பிடுறாரு. அதனாலதான் அங்க எடுக்க போறேன்னு சொல்றாங்க. மக்கள் அதுக்கு போராட்டம் போராட்டம் நடத்தினதும் சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றியாச்சு.
இல்ல. அந்த இடத்த எடுத்து கொடுத்தது யாரு? டங்ஸ்டன் இலை இந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க விஞ்ஞானிகள், வச்சுக்கிடுவோம்.
இல்ல மாநில அரசு தான். ம் ம்
அது பிறகு மாநில அரசு சம்ம மாநில அரசு தானே எல்லாமே பண்ணுது.
ம்
எல்லாமே கொடுத்து டெண்டர் விட்டுறது வரைக்கும் சும்மா இருந்துட்டு டெண்டர் எல்லாம் விட்ட பிறகு இந்த இடத்துல வேண்டான்னு மக்கள் அங்க ஏதோ ஒரு வகையில மக்கள் போராட்டத்துக்கு வராங்க, இல்லை யாரோ தூண்டி விடுறாங்க, அதனால போராட்டம் நடத்துறாங்க, வச்சு ஏதோ போராட்டம் நடத்துறாங்க.
ம் ம்
இப்போ உடனே என்ன உயிர் இருக்கிறது வரைக்கும் நாங்க பண்ண மாட்டேன்னு சட்டசபையில ஒரு வீராவசனம் பேசிட்டு இருக்காரு முதலமைச்சர்.
சரி.
இது எந்த வகையில சரி?
ம் ம்
நீங்க அங்க உங்களுக்கு தெரியும், நாலு வருஷமா நீங்க தான் முதலமைச்சர்.
சரி.
அங்க அங்க கொடுத்தது உங்களுக்கு தெரியும், டெண்டர் விடுறது தெரியும், எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
ம்
நோ அப்ஜெக்ஷன் பேசாம இருந்தீங்க. அப்ப இதுக்கு பேர் என்னது?
ம்
இது இதான் பக்க அரசியல்னா இதுதான்.
ம்
அண்ணாமலை அதை சொல்லிட்டார், மத்திய அமைச்சரை பார்த்து பேசிட்டார், கண்டிப்பாக அது வேண்டாம் நுப்பாட்டிருங்கன்னு சொல்லிட்டார்.
ம் அண்ணாமலை நிப்பாட்டிடுங்கன்னு சொல்லிட்டாரு.
அவங்களும் இதை கைவிடும். அண்ணாமலையே அதை நிப்பாட்ட சொல்லிட்டார்.
ம்
இதுக்கு ஒரு ஒரு மாசத்துக்குள்ளால உள்ளதை எடுத்து திருப்பி பாருங்க, அதுல சொல்லியிருப்பார்.
ம்
மொ மொத கடிதம் எழுதினார், போன்ல பேசினார், நேர்ல போய் பார்த்தாரு மத்திய அமைச்சரை, எல்லாம் பார்த்து பேசி இது வேண்டாம் விட்டுருங்க, நமக்கு வேண்டாம், பின்னாடி வேணா பார்த்துக்கலாம், என்ன பேசினாரு எனக்கு தெரியாது, வேண்டாம் இப்போதைக்கு அது வேண்டாம், அவ்வளவுதான் விடுங்கன்னு சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
அண்ணாமலை எங்க சொன்னா கண்டிப்பா மோடி கேட்பார்.
ம்
அப்ப இதை வந்து கண்டிப்பா என்ன விட்டுருவாங்க, அவ்வளவுதான், கைவிட போறாங்க. அதனாலதான் தைரியமா இவர் வந்து சொன்னார், தைரியமா சட்டசபையில என் உயிர் இருக்கிறது வரைக்கும், நான் பதவியில இருக்கிறது முதலமைச்சரா இருக்கிறது வரைக்கும் அதே மாதிரி சொல்ல வேண்டியதானே.
ம் ம்
நீட்டு நான் பதவியில இருக்கிறது வரைக்கும் எங்க நடைமுறைப்படுத்த முடியாது சொல்ல சொல்லுங்க பாப்போம் அவரை.
ம்
நடக்காத விஷயம் அது. நீட்டு அதை மாதிரி சொல்ல முடியாது. எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் சொன்னாங்க, முதல் கையெழுத்து இதுதான் சொல்லிட்டு சொன்னாங்கல்ல, அப்படி சாத்தியமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் சொல்லிட்டு அலைஞ்சாங்கல்ல. ஏன் இப்போ முதலமைச்சரா இருக்காருல்ல, சொல்ல வேண்டியது தானே, ஏன் அதை சொல்ல முடியல அப்படின்னா இது அண்ணாமலை கை வச்சுட்டாரு, கண்டிப்பா இவங்க நிப்பாட்டிடுவாங்க, எலெக்ஷன் வருது, பிஜேபிக்கும் தேர்தலை நோக்கி தானே அவங்களுடைய பயணம்,
சரி. ம் சார், இப்போ இப்போ வந்து அண்ணாமலை சொன்னா ஏதா எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் நிறுத்திடுவாங்க, அப்படித்தானே?
கண்டிப்பா நிப்பாட்டி. அப்படி கிடையாது, அண்ணாமலை சொன்னா நடக்கும், ஸ்டாலின் சொன்னா நடக்காது.
ம் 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 ம்
அந்த யோக்கியத்துல இவங்க இருக்காங்க, அவ்வளவுதான்.
புரியுது.
ஏன்னா இவங்க மத்திய அரசு இல்லை, மத்திய அரசு அண்ணாமலைக்கு வேல்யூ இருக்கு. இவர் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போய் இது வேண்டாம் நிப்பாட்டுங்கன்னா நிப்பாட்டிடுவாங்க.
ம் காவேரி பிரச்சனைக்கு போன ஆண்டு மக்கள் எல்லாம் தெருவுல இறங்கி வீதியில இறங்கி போராடினாங்க, பாஜகவும் போராடுச்சு. அண்ணாமலை சொல்லி வாங்கி கொடுத்துருக்கலாமா? அங்க வந்து கர்நாடகா பாஜக தானே ஆளுது.
என்னத்தை வாங்கி கொடுக்குது? அங்க யாரு இருக்கா? ஆஹ் இப்ப யாரு இருக்காங்க ஆட்சி?
ம் இப்ப ஆட்சி மாறிடுச்சு சார். அந்த காலகட்டத்துல பாஜக தானே இருந்தது.
இப்ப யார்? இல்ல இல்ல அங்க கர்நாடகத்துல பாஜக கவர்மெண்ட் இருந்தது வரைக்கும், தமிழ்நாட்டுல எடப்பாடி முதலமைச்சரா இருந்தது வரைக்கும் காவிரி நீர் பிரச்சனையே கிடையாது, எந்த இடத்துலயும் பிரச்சனை கிடையாது.
அப்ப யாரும் மக்கள் யாரும் போராடல. ம்
காவிரியில தண்ணி திறந்து விடுறதுல பிரச்சனை கிடையாது, கரெக்டா தான் திறந்து விட்டாங்க. இங்கேயும் போராட்டமும் நடத்தல, ஒண்ணும் நடத்தல.
ம்
என்னைக்கு தமிழ்நாட்டுல திமுகவும் அங்க காங்கிரஸும் அவங்க கூட்டணி தான் வந்துச்சோ அன்னைக்கு இங்க பிரச்சனை வந்துச்சு.
ம்
அன்னையில இருந்தா பாருங்க, இவர் என்னைக்கு சார் இப்போ முதல் இது பாஜகவினுடைய தலைவராக வந்தது என்னைக்கு வந்தார்? ரெண்டு வருஷம் தான் ஆச்சு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அவர் துணை தலைவராக தான் இருந்தார். எல் முருகன் தான் தலைவராக இருந்தார்.
ம். ம்.
அதுக்கு பிறகு ஒரு ஆறு மாசத்துக்கு பிறகுதான், அதுக்கு ஒரு ஆறு மாசம் நாலு மாசம் அஞ்சு மாசத்துக்கு பிறகுதான் இவர் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராகவே வந்தார்.
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க வந்து முதலமைச்சர் ஆயிட்டீங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி தான் அந்த அதுக்கு முன்னாடி நடந்த போராட்டங்கள்லாம் பாருங்க இருக்காது.
ம்.
தமிழ்நாட்டுல காவிரி இஷ்யூ இருக்காது.
ம்.
இப்பவும் சொல்றேன், கர்நாடகத்துல மறுபடியும் பாஜக ஆட்சிக்கு வரட்டும், இந்த காவிரி பிரச்சனையும் வராது, இருக்காது.
காவிரி பிரச்சனை இருக்காது, ம்.
தண்ணி ஒழுங்கா திறந்து விட்டா நீங்க ஏன் பிரச்சனை பண்ண போறீங்க?
ம்.
பிரச்சனை எங்க வருது? தண்ணி அங்கிருந்து திறந்து விட மாட்டேன்னு சொல்லும்போது தான் வருது. இல்ல மேகதாதுல அணை கட்ட போறேன்னு அங்க ஆரம்ப தூக்கிட்டு கடப்பாறை தூக்கிட்டு போகும்போது தான் பிரச்சனை வருது.
ம். ம்.
அது பாஜக கவர்மெண்ட்ல அதை பண்ணல, அதனால இங்கேயும் பிரச்சனை இல்லை.
ம்.
சும்மா அரசியல் பண்றதுக்கு அங்கேயும் இங்கே இருக்கிறது தான் அரசியல்வாதி தானே அங்கேயும் இருக்காங்க.
ம்.
ஆனா ஒரிஜினலா அவங்க தண்ணியை திற சைலண்டா திறந்து விடும்போது மக்களுக்கே தெரியல சார்.
புரியுது. ம்.
கர்நாடக மக்களுக்கே அங்க தண்ணியில அணையில எவ்வளவு தண்ணி இருக்கு, திறந்து விடுறாங்களா இல்லையா எதுவுமே தெரியாது. கேட்டாலும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. அது முடிஞ்சுது, அது பிரச்சனை இல்லாம போச்சுது.
ம்.
இவங்க இப்ப அரசியல் சிவகுமார் பெரிய அளவுல அரசியல் பண்ணாரு கர்நாடகத்துல, நம்ம ஆட்கள் இங்கேயும் வந்து அழகா அரசியல் பண்ணாங்க, அதான் நடந்துச்சு.
ம். புரியுது சார், புரியுது. விஜய் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு, இந்த ஏர்போர்ட்டை தாண்டி பாஜகவுக்கும் இங்க இருக்கிற மாநில கட்சிக்கும் ஏதோ ஒரு லாபம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன லாபமா இருக்குன்னு நீங்க திமுக சொல்றாரு சார்.
மாநில கட்சின்னு எதை சொல்றீங்க? திமுகவுக்கு என்ன லாபம்ங்கிறது விஜய் சொல்றாருல, வெளிப்படையா சொல்ல வேண்டியதுதானே.
ம்.
ஒரு செய்தியை வெளியே விட்டாங்க, அது வந்து ஜி ஸ்கொயர் வந்து அது பக்கத்துல பெரிய இடங்களெல்லாம் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
சரி. ம். ம்.
அங்க பரந்தூர்ல வந்து விமான நிலையம் வந்துச்சுன்னா நிச்சயமா வந்து அவங்களுக்கு லேண்டு பெரிய வியாபார ரீதியா பெரிய அளவுல போகும். அதனாலதான் இது வேணும்னு கேட்கறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, அவங்க இடத்த வாங்கி போட்டோம், என்னத்தையும் வாங்கி போட்டோம். ஏன்னு தெரியுமா? அந்த இடத்த அங்க வர போகுதுன்னு சொல்லும்போது திமுக ஆட்சி இல்லை சார்.
ம்.
அநியாயமா சொல்லக்கூடாது, திமுக ஆட்சி இல்லை.
ம்.
அதுல முத கை இடம் கையகப்படுத்து பிளான் பண்ணும்போது, இந்த பரந்தூரை வந்து நம்ம செலக்ட் பண்ணும்போது அதுலதான் வைக்கணும்னு சொல்லும்போது, அந்த நிலத்தை கையகப்படுத்தும் போது அதெல்லாம் வந்து திமுக எதிர்கட்சியா தான் இருந்துச்சு.
சரி.
அப்போ அந்த நேரத்துல வந்து ஜி ஸ்கொயர் போய் அங்க போய் எல்லாம் வாங்கி வச்சிருந்தாங்க. அப்படி வாங்கி வச்சாலும் தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அது எல்லாரும் பண்றது தானே, வியாபாரம் தானே பண்றாங்க அவங்க.
ம்.
முறைகேடா பண்ணும்போது தான் நம்ம ஜி ஸ்கொயரை குறை சொல்ல வேண்டிய இடத்துக்கு வருது.
ம்.
மறுபடியும் அவங்க வந்து சட்டப்படி அவங்களும் வாங்குறாங்க, வாங்கிட்டு போறாங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை இருக்கதா நான் சொல்லலை. இப்ப கிளப்பி விடுறாங்க, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அது ஜி ஸ்கொயர் சார்பில் இல்லைன்னு சொல்லி அவங்க அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. அது இருக்கா, பக்கத்துல வாங்கி போட்டிருக்காங்களா இல்லை, எனக்கு பக்கத்துல வாங்கி போட்டிருக்கலாம்.
ம்.
பரந்தூரை சுத்தி நீங்க தள்ளி வாங்கிட்டீங்கனால நாங்க இல்லைன்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அவங்க தரப்புல அப்படித்தானே பேசுவாங்க.
ம்.
இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
விமான நிலையம் வேணுமா வேண்டாமா? அங்கதான் அங்க வேண்டாம்னு இப்ப முதலமைச்சர் நினைக்கிறாரு அப்படின்னா முதலமைச்சர் என்ன சொல்ல மாட்டேங்கிறார்.
ம்.
பரந்தூர்ல விமான நிலையம் எங்களுக்கு தேவையில்லை சார். டங்ஸ்டன் இலைக்கு சொன்னார்ல, இப்ப நீங்க சொல்லுங்க.
ம்.
அண்ணாமலை அது வேண்டான்னு சொன்னாரு சார். அண்ணாமலை டங்ஸ்டன் இலை வேண்டான்னு மத்திய அரசுகிட்ட சொன்னாரு, போய் பார்த்தாரு, பேசினாரு.
ம்.
அவங்களும் அதை ஹோல்டு பண்ணாங்க.
ம்.
உடனே இவர் தீர்மானங்க நிறைவேற்றினார், நாங்க இருக்கிறது வரைக்கும் வர விட மாட்டோம் அப்படின்னாரு.
ம். சரி. ம்.
பரந்தூர்ல அது மாதிரி ஒரு தீர்மானம் சட்டசபையில் நிறைவேற்ற மாட்டேங்குதுன்னா ஏன் நிறைவேற்ற மாட்டேங்கிறாரு?
ம்.
ஏன் நிறைவேற்ற மாட்டேங்கிறாரு சார்?
புரியுது.
பரந்தூர்ல வந்து விமான நிலையத்துக்கு வந்து கான்ட்ராக்டர் யாரு தெரியுமா?
ம்.
அதானி.
சரி.
அதானி அதானியும் சபரீசனும் டீல்னு சொன்னாங்க.
சரி சார், அதானி மோடி கொடுத்த டீலுன்னு சொல்றாங்க சார்.
ஆமா, சொல்லிட்டு போட்டு அதானியும் அதானிகிட்ட எவ்வளவு லஞ்சம் வாங்கினாரு மோடி சொல்லுங்க?
ம்.
லஞ்சம் வாங்கி அவர் எவ்வளவு ப்ராப்பர்ட்டி சேர்த்து வச்சிருக்காரு சொல்லுங்க?
ம்.
திமுக அரசாங்கம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ள முப்பதாயிரம் கோடியை வந்து ஊழல் பண்ணாங்க, கொள்ளையடிச்சு வச்சுட்டாங்கன்னு சொல்லி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்ன ஆடியோ வெளியே வந்துச்சு.
சரி.
இது வரைக்கும் மறுக்கல, இது வரைக்கும் மறுக்கல.
ம்.
ஒரு வருஷத்துல தான் அது.
ம்.
இப்ப நாலு வருஷம் முடிய போகுது.
ம்.
நீங்க வந்து அதானிக்கும் அதானியும் நான் கேட்கிறேன், பரந்தூர்ல வந்து விமான நிலையம் அமைக்கக்கூடிய கான்ட்ராக்டர் விஷயமாக அந்த இதை எடுத்தது அதானி, அவருக்கும் சபரீசனுக்கும் தொடர்பு இருக்கு, இவங்க வந்து அது சம்பந்தமா பேசுனாங்கன்னு செய்தி வந்துச்சுன்னு நான் சொன்னேன்.
ம்.
நீங்க அதானிக்கும் மோடிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்க.
இல்ல சொல்றாங்க. ம்.
ரெண்டு பேரும் குஜராத்தி, தொடர்பு இருக்கையில என்ன தப்பு இருக்கு?
ம்.
தொடர்பு இருக்கையில தப்பு கிடையாது.
ம்.
இதுல இந்த கான்ட்ராக்டர் விஷயத்துல இவங்க கமிஷன் ஏதாவது வாங்கியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு சாதாரண ஒரு இதா பார்க்கும்போது, சாமானியனா பார்க்கும்போது வந்து ஏதோ ஒரு பெரிய டீல் அவங்களுக்குள்ளால நடந்திருக்கு.
புரியுது, புரியுது. ம்.
இல்லைன்னா இங்க வந்து நீங்க இதை பண்ணுங்க, நான் எங்களுக்கு இங்க இந்த இதுல நீங்க ஆதரவா இருக்கணும் அப்படி ஏதோ ஒரு சம்திங், இவங்களுக்கு அப்படிப்பட்ட குடும்பம் தான், அதனால அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அதனால வந்து இவங்க வந்து அதானியை வந்து அதானிக்கு சாதரவா, இவன் அதானிக்கு எதிராக தானே சார் இவங்க பண்றாங்க. பரந்தூர் வந்து அதானி தானே கான்ட்ராக்டர், அப்படியே எடுத்து விட்டுறலாமே, அதை எனக்கு தேவையில்லை அதான் இது அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி இருக்கலாம்ல, ஏன் நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க?
ம். ம். புரியுது சார். அதான் விஜய் அவர்களும் அதான் கேட்கிறேன், எதிர்கட்சியா இருக்கிறப்ப எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க, அதே போல பரந்தூர் விமானத்தை எதிர்த்தீங்க, இப்போ வந்து ஆதரிக்கிறதுக்கான நோக்கம் என்ன, காரணம் என்ன? அதானே இதுல நீங்க கில்லாடி தானே அப்படின்ற மாதிரி பேசுறாரு. மாத்தி
வெளிப்படையா சொல்ல வேண்டியதுதானே சார். நான் சொல்றேன்ல சார், இதை இதை அவரும் சொல்ல வாயினால சொல்ல வேண்டியதுதானே. இதுதான் காரணமா இருந்துச்சுன்னா, இல்ல இவர் வந்து சபரீசனுக்கு அதுல லாபம்னா அதை சொல்லி வெளிப்படையா சொல்ல வேண்டியது.
ம்.
அரசியல் கட்சி தானே நடத்துறாரு, ட்விட்டர்ல மட்டும் நடத்தினா போறதில்ல.
ம். இல்ல ஆதாரம் இல்லாம அப்படி சொல்ல முடியாதுல்ல சார்.
ஆதாரம் இல்லைன்னா ஏன் அதை பத்தி பேசுறாரு?
ம். ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு, லாபம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இல்ல ஏதோ ஒரு உள்நோக்கம்னு சொல்றதுக்கு ஏதோ இவர் தேவையா? இவர் நேரடியா வெளிப்படையா பேச சொல்லுங்க. இருக்குங்க இந்த இது இவங்களுக்கு திமுக குடும்பத்துக்கு இல்ல ஆதாயம் இருக்கு, இந்த இடத்துல பேசுனாங்க அப்படிங்கிறத வச்சு சொல்ல சொல்லுங்க.
ம்.
ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. ஒரு இதை மட்டும் கிளப்பி விட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னதுதான், அந்த நிலம் இவங்க நிறைய வாங்கி வச்சிருக்காங்கிற மாதிரி ஒரு இதை சொன்னாங்க.
சரி.
அதோட அது அதை ஒண்ணு சொன்னாங்க, இவங்க மறுத்தாங்க, அவ்வளவுதான். அதை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவங்க சட்டப்படி வாங்கி சட்டத்துக்கு புறம்பாக அரசாங்க அரசு எந்திரத்தை முறை முறைகேடா பயன்படுத்தி இவங்க வாங்கினாங்கன்னா தப்பு. அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
ம்.
அப்படிதான் செய்துட்டு இருக்காங்க, அது வேற கதை.
சரி.
அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. சன் டிவியும் அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க கேபிள் எல்லாம் இந்த கேபிள் டிவி கனெக்ஷன் எல்லாம் கொடுத்தது எல்லாம் யோக்கியதையா கொடுத்தாங்க, எவ்வளவு நேர்மையா கொடுத்து மிரட்டி வாங்கினாங்க எல்லாத்தையும்.
ம்.
கடந்த கால வரலாறு இதுதான் சரி.
புரியுது.
அது இருக்கட்டும், அது அவங்க அதான் செய்வாங்க, செய்துட்டு இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி செய்தாங்கன்னா நீங்க குற்றம் சாட்டுங்க, அது ஓகே. இந்த பரந்தூர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிலை விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு வந்து தவறான ஆலோசனை அவருக்கு சொல்லப்பட்டிருக்கு, அதை வந்து அவர் எடுத்துட்டு போறாருங்கிறது தான் என்னுடைய கருத்து.
புரியுது சார்.
கண்டிப்பா விமான நிலையம் தேவை.
புரியுது.
இப்ப அவர் சொன்னார் பாத்தீங்களா, எதிர்கட்சியாக இருந்த போது திமுக எதிர்த்தது, ஆளுங்கட்சியாக வந்தவுடன் அதுக்கு நிலைப்பாட்டை மாத்தி இவரே நாளைக்கு முதலமைச்சராக உட்கார்ந்தாலும் இந்த வேலையை தான் செய்வார். எதிர்கட்சியா இருந்த போது விஜய் எதிர்த்தார், அப்புறம் ஆளுங்கட்சியா வந்தவர் அப்படியே அடக்கி வாசிக்கிறாருங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஆதரிக்கிறார், அடக்கி வாசி ஆதரிக்கிறாருங்கிற மாதிரி தான் இருக்கும்.
பரந்தூர் ஆதரிப்பார்கள்.
ஆமா, கண்டிப்பா ஆதரிப்பார். அவரே முதலமைச்சர் நாற்காலியில உட்காந்து வேண்டான்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க?
ம்.
முதலமைச்சர் எப்படி எங்களுக்கு வந்து விமான நிலையம் வேண்டான்னு எப்படி சொல்லுவீங்க?
சார், தன்னோட முதல் கள ஆய்வே அங்கதான் சார் பண்ணிருக்காரு. அது எப்படி சார் அவரு?
எத்தனை கலாவை வேணா சார். இவர் அவர் அரசியலுக்கு வரணும்னு முடிவு எடுத்தார்ல சார், முடிவு எடுத்துட்டார்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே.
ம். ம். ம்.
எதுக்கு குடும்பத்தை கொண்டு லண்டன்ல வச்சிருக்காரு, பிள்ளைகள்லாம் எதை வெளிநாட்டுல படிக்க வைக்கிறாரு?
சார், தனிப்பட்ட ரீதியா நம்ம பேசுறோம்னா ஒரு கட்சி.
அரசியல்ல வரும்போது தனிப்பட்ட வாழ்க்கையில யோக்கியதை இல்லைன்னா நீங்க அரசியலுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லுவேன்.
ம்.
ஒரு சின்ன உதாரணத்தை உங்களுக்கு சொல்றேன்.
மோனிகா லெவன்ஸ்கி பில் கிளின்டன் விவகாரம் உலக அளவுல பெருசா பேசப்பட்டுச்சு.
ம்.
அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன், அவர் என்ன பிரச்சனை அது?
ம்.
அவர் வந்து தனிப்பட்ட விஷயம் தான் சார். அவ வந்து அங்க அவங்களுடைய மாளிகையில வேலை பார்த்த, அதாவது ஜனாதிபதி மாளிகையில வேலை பார்த்த மோனிகா லெவன்ஸ்கிங்கிற பெண்மணிக்கும் பில் கிளின்டனுக்கும் இடையில ஒரு செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு.
சரி. ம்.
அவ்வளவுதானே விஷயம்.
ம்.
அமெரிக்கால இது ஒண்ணு பெரிய விஷயமா?
ம்.
எதுக்கு அதை உலகளாவிய விஷயமா விவாதித்து விவாதிக்கப்பட்டது?
ம்.
அமெரிக்கால வந்து இந்த இந்த மாதிரிப்பட்ட உறவோ இல்லை ஒழுக்கக்கேடான செயலோ ஒண்ணு நம்மளை விட அவங்க ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்காங்க. நம்ம ஒழுக்கம்னா நம்ம இன்னும் ரொம்ப அட்வான்ஸா இருக்குன்னு சொல்லலாம், இல்லை ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்குன்னு எப்படி எடுத்துடுங்க.
சரி.
ரொம்ப உயர்ந்த இடத்துல இந்தியாக்காரங்க தமிழர்கள் இருக்கும். ஆனா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம். ம்.
காலையில கல்யாணம், மத்தியானம் டைவர்ஸ், இல்லைன்னா இன்னொரு மனைவியை கூட்டிட்டு போனா கூட அங்க ஒரு பெரிய விஷயமே கிடையாதுல்ல. அப்புறம் எதுக்கு இந்த விஷயத்தை அவ்வளவு பேசுனாங்க? ஒரே ஒரு காரணம் தான், நான் ஒழுக்கக்கேடான வாழ்க்கை தனி மனிதனாக நான் வாழ்ந்தாலும் என்னை வழி நடத்தக்கூடிய தலைவர்கள் ஒழுக்க சீலர்களாக இருக்கணும்னு அந்த நாட்டுல அமெரிக்காவுல முன்னேறிய நாடு தானே அவங்க அதை முடிவெடுத்தாங்க. அதனால அந்த பிரச்சனை அவ்வளவு விசூரமாச்சு. இங்க அரசியலுக்கு வரவங்க தன் தன்னுடைய துண் தனிப்பட்ட வாழ்க்கையில ஒழுக்கமா இருக்கணும் சார்.
ம். ம்.
குடிப்பழக்கம் இருக்கவே கூடாது சார். இன்னைக்கு வரைக்கும் விஜய் விட்டாரா இல்லைன்னு எனக்கு தெரியாது, விடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
மது போதை எதுவுமே இருக்கக்கூடாது. சினிமா சைட்ல தான் போதை பொருளை அதிகமா முத பயன்படுத்தினாங்க.
புரியுது.
கமலஹாசன் உட்பட, அவர் வீட்டு நிகழ்ச்சி உட்பட.
ம். ம்.
சுசித்ராட்ட கேட்டீங்கன்னா நிறைய ஆடியோவே கொடுப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் இவங்க இதுல இந்த மட்டத்துல இருந்தா வெளியே போய் அதுக்கு பிறகு தான் கீழ் மட்டத்துக்கு இறங்க ஆரம்பிச்சது.
ம்.
இன்னைக்கு சர்வசாதாரணமா போயிட்டு. அப்ப நீங்க அதை வந்து சுத்தமா வேண்டாம்னா தன்னை முத வந்து சுத்திகரிக்கணுமே வேண்டாமா?
ம். ம்.
நீங்க ஒழுக்கமா மாறிடணும். இதுக்கு முன்னாடி நான் இப்படி இருந்தேன் பரவாயில்ல, ஆனா இன்னைக்கு நான் திருந்திட்டேன்னு சொல்லணும்.
புரியுது சார். ம்.
இதுக்கு முன்னாடி நான் வரி கட்டல, ஆனா இது மாதிரி நான் வழி வரி கட்டிட்டு இருக்கேன், இதுல இருந்து நான் முறையா எல்லாமே கட்டிட்டு இருக்கேங்கிறது மக்கள் மன்றத்துல வைக்கணும்.
சரி.
அந்த இடத்துல நான் தனிப்பட்ட வாழ்க்கை எனக்கு பர்சனல்னு சொல்லிட்டுலாம் எஸ்கேப் ஆகிறது சரி கிடையாது.
ம்.
அதனால அதான் சொன்னேன், சுட்டி காட்டு.
புரியுது சார். இந்த எட்டு வழிச்சாலை விவகாரமா இருக்கட்டும், பரந்தூர் விவகாரமா இருக்கட்டும், டங்ஸ்டனா இருக்கட்டும், இது எல்லாத்துலயும் பாஜகவும் திமுகவும் நேர்கோட்டுல நிக்குதோ, ஒரு கள்ள கூட்டணி இதுல தென்படுதோ அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பாகவே எழுதுல சார்.
இதுல என்ன கூட்டணி இருக்கு? எட்டு வழிச்சாலை இன்னைக்கு வரைக்கும் அவங்க வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்ப அமைதியா இருக்காங்க, அவ்வளவுதான்.
ம். இல்ல பசுமை சாலைன்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வர்றதுக்கான வழித்தடங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா?
பசுமை வழிச்சாலை தான் எட்டு வழிச்சாலை, பசுமை வழிச்சாலை தான்.
ம்.
அது ரொம்ப அவசியம், தேவைதான்.
ம்.
அதுல பாமக உட்பட நிறைய கட்சிகள் வந்து அதை எதிர்க்க தான் செய்தாங்க.
ம்.
ஆனா அன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு எல்லாம் எதிர்த்தாங்க. இன்னைக்கு அமைதியா இருக்காங்க. பழையபடி அந்த திட்டத்தை இவங்க செயல்படுத்தும் போது அதை செயல்படுத்தணும் சூழ்நிலை வந்துச்சுனால இவங்க எதிர்ப்பாங்களா என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கு நாடு முன்னேறணும்னா வாஜ்பாய் அவர்கள் வந்து மத்திய அமைச்சராக இருந்த போது இங்க இருந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. மத்திய அமைச்சராக இருந்தபோது பழைய அந்த ஜனதா காலத்துல அங்க போயிருக்காரு.
சரி. ம்.
அங்க போன உடனே ஒரு சின்ன உரையாடல் நடந்திருக்கு. அங்க உள்ள ஆஹ் அமைச்சர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருக்காரு, உங்க நாட்டுல இவ்வளவு பெரிய ரோடுகள் எல்லாம் சாலை வசதிகள் எல்லாம் பெரிய அளவுல நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க, அதனாலதான் நீங்க முன்னேறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த அதாவது நீங்க ரொம்ப முன்னேறிட்டீங்க, அதனால இவ்வளவு அழகான சாலைகள்லாம் போட்டுறீங்க, தரமான சாலைகள்லாம் போட்டுறீங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியா கடக்க முடியுதுங்கிற வார்த்தையை வாஜ்பாய் அவர்கள் முன் வச்சிருக்காரு.
ம். சரி. ம்.
அப்ப அவரு சொல்லியிருக்காரு, அப்படி இல்ல, இவ்வளவு பெரிய சாலைகளெல்லாம் ஏற்படுத்தினதுனால போக்குவரத்தெல்லாம் எளிமைப்படுத்தினதுனால நாங்க முன்னேறி இருக்கோங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. முத அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குனதானே உங்களுக்கு வந்து நாடு முன்னேற முடியும். அப்பதானே டிரான்ஸ்போர்ட்டை நீங்க கொண்டு வர முடியும். அது எல்லா வகையிலும் கொண்டு வரணும். அதை அடிப்படையில பண்ணுனாங்க. அதனால எங்க நாடு முன்னேறிங்கிற விஷயத்த சொன்னோன்னா தான் இவரு கனவா வச்சிருக்காரு. திருப்பி ஒரு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் முதல்ல பிரதமராக வந்த அந்த காலகட்டத்துல பாருங்க, தங்க நாற்கரை சாலைங்கிறத இந்தியா முழுக்க கொண்டு வந்திருப்பார்.
ம்.
கன்னியாகுமரி வரைக்கும், காஷ்மீர் டு கன்னியாகுமரி இணைச்சது அந்த தங்க அந்த திட்டம் தான். இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு பேரை சொல்லிட்டே இருக்கு, தங்க நாற்கரை சாலை அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்க வந்து அடுத்த லெவலுக்கு போகணுமா வேண்டாமா?
ம்.
வேணும்ல. எட்டு வழி பதினாறு வழி சாலையெல்லாம் சீனாவில, நம்ம சீனாவுக்கு எதிரே சீனாவை சொல்லிட்டு இருக்கோம், சீனாவை விட நம்ம முன்னேறணும், சீனாவை விட பெருசா வரணும். அவன் பதினாறு வழி சாலை, முப்பது நாற்பத்தாறு வழி சாலையெல்லாம் வச்சுட்டான்.
ம்.
அவ்வளவு இது அவன் ட்ராக் எல்லாம் பெருசா போட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம சீனாவோட மக்கள் தொகையில இப்ப முன்னாடி அவங்கள லீட் பண்ணி மேல வந்துட்டோம் வந்துட்டோம்.
ம். ம்.
ஆனா அவங்களுக்கு நிலப்பரப்பு அதிகம், நமக்கு கம்மி.
ம்.
அப்ப நமக்கு வந்து இன்னும் இன்னமும் நம்ம பழைய லெவல்லே இருந்தோம்னா கண்டிப்பா முடியாது. இப்ப கன்னியாகுமரிக்கு போகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எண்பத்தி தொண்ணூறுல எல்லாம் பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் ஆச்சு.
ம்.
பஸ்ல எல்லாம் போனீங்கன்னா, ஏன்னா ஒரே வழி இதுதான் இருந்துச்சு.
சரி.
அங்கிருந்து ஒரு பஸ் வரணும், நம்ம வடம் கொடுத்து தான் போனோம், அப்படிதான். இப்போ வந்து அது இருவழி பாதையா இருக்கறனால கொஞ்சம் பன்னெண்டு மணி நேரம் பதினோரு மணி நேரத்துல எல்லாம் கண் நாகர்கோயிலுக்கு போய் ரீச் ஆக முடியுது. இப்போ நான் இதை ஆறு மணி நேரத்துல போகணும்னு தானே ஆசைப்படுவேன்.
ம். ம்.
அதானே முறையா இருக்க முடியும்.
புரியுது சார்.
ட்ரெயின்ல போறோம் அப்படின்னா முன்னாடி பத்தொன்பது மணி நேரமா ஏதாச்சுது, நெல்லையில போய் இறங்கி இன்னொரு ட்ரெயின்ல மாதிரி தான் நாகர்கோயிலுக்கே போக முடியும்.
ம். ம்.
அது ட்ராக் வேற வந்து பிராட் கேஜே கிடையாது. இப்ப அதெல்லாம் மாத்தி இதை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
ஆனா இதுவே எனக்கு போதும்னு வாழ முடியாதுல்ல. அடுத்து எனக்கு புல்லட் ட்ரெயின் வேணும்.
புரியுது, புரியுது. ம்.
வந்தே பாரத் வந்திருக்கு காணாது, புல்லட் ட்ரெயின் வேணும். நான் நாலு மணி நேரத்துல நாகர்கோவில் போகணும்னு அப்பதானே வளர்ச்சின்னு நான் எதிர்பார்க்கணும்.
ம். புரியுது, புரியுது சார்.
அப்ப அதுக்கு தேவையான இதையும் நம்ம பண்ணணும். அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், டங்ஸ்டன் இலை அது ஒரு அரிய இது கிடைக்குது.
ம். ம்.
நம்ம அதை மூடுறதுக்கு காரணம் சொல்றதை விட அதுல என்ன பிரச்சனைங்கிறத சரி பண்ணி நம்ம பண்ணா தமிழ்நாட்டுக்கு தானே சார் லாபம். அது எடுக்கும்போது தமிழகத்துக்கும் வருமானம் அதுல கிடைக்குதுல்ல.
ம். ம். ம்.
அப்ப அதை நீங்க எப்படி நமக்கு பயன்படுத்தலாம்ங்கிறத மாதிரி கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு தான் என்னுடைய கருத்து. எட்டு வழி பாதை அதை எடுத்துங்க. பரந்தூர் கூட அதுதான்.
ம்.
அந்த மக்கள் உண்மையிலே எதுக்கு எந்த இடத்துல அவங்க எந்த விஷயத்துல அவங்க கோவப்படுறாங்க, எதுக்கு அதை எதுக்குறாங்கிறத கண்டுபிடிச்சு அதை நீங்க சரி பண்றதுதான் சரியா இருக்கும்.
ம்.
ஒருவேளை இழப்பீடு பத்தலை அப்படின்னா கூட்டி கொடுக்கலாம்.
ம்.
மூணு மடங்கு கொடுங்க, நாலு மடங்கு கொடுங்க, தப்பே கிடையாது.
சார், மக்களோட நிலத்தை வச்சு மக்களோட வீடுகளை வச்சு பேரம் பேசுற முறையா சார் இது?
இதுல என்ன பேரம் இருக்குன்னு சொல்றீங்க?
ம். கூட்டி கொடுக்கணுன்றது.
அப்படி நினைச்சிருந்தா காமராஜர் காலத்துல இருந்து இது வரைக்கும் நீங்க ஒரு ரோடு போட்டுக்க முடியாது சார். ஒரு அணை கட்டியிருக்க மாட்டார் காமராஜர்.
ம்.
எப்படி கட்ட முடியும்?
ம்.
எல்லாரும் விவசாய நிலத்தை தான் எடுத்திருக்காங்க. வீடு கிராமத்தையே தூக்கியிருக்காங்களே சார்.
புரியுது சார்.
கல்ல வைகை அணைன்னு நினைக்கிறேன். அது கிராமமே, ஒரு கிராமமே அங்க உள்ள இருந்ததை வெளியே எடுத்திருக்காங்களே. மேட்டூர் அணை இன்னமும் கோயில் உள்ளால இருக்கு.
ம்.
அப்ப மக்கள் இருந்தனால தானே கோயில் இருந்துச்சு. அப்ப தேவைன்னு படும்போது மக்கள் நல்லா தான் சார் இருக்காங்க.
ம்.
மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி பொது இடத்துக்கு இது தேவைப்படுது, உங்க வீடு இந்த இடத்துல இந்த வழியா தான் போகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அதை புரிஞ்சுக்கிடுவாங்க.
ம்.
அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு முறையா பண்ணணும். அதுல இருந்ததை விட இங்க போனாலும் அவன் மனசுல எந்த வகையிலும் குறைபாடு இல்லாத அளவுக்கு திருப்திகரமா செய்தீங்கன்னா அவங்க விட்டு கொடுக்க போற மக்கள் தயாரா இருக்காங்க சார்.
புரியுது சார். ம்.
ஆனா உங்க பில்டிங், உங்க கல்யாண மண்டபத்தை உடைக்கணும்னே ஒரு பிளான் போடுறீங்க பாத்தீங்களா? விஜயகாந்த் கல்யாண மண்டபத்தை உடைக்கிறதுக்கே ஒரு ரோடு மேப்பு போட்டாங்க பாத்தீங்களா? இதுதான் தப்பு. நீங்க உங்க நோக்கமே தப்பா போகுது இல்ல.
ம்.
இன்னைக்கு டிஆர் பாலு என்னத்தையும் சொல்லிட்டு தெரியலாம், ஆனா உண்மை அதுதானே. அவரு கல்யாண மண்டபத்தை சிதைக்கணும்னு முடிவு பண்ணாங்க, அதுக்காக வேண்டிய பிளானை மாத்தி போட்டாங்கல்ல.
ம்.
வாய்ப்பு இருந்தும் நீங்க வேணுக்குன்னே அங்க போய் இடிக்கணுங்கிற அது தப்புன்னு சொல்லுவேன்.
ம்.
மற்றபடி வந்து இந்த ரோடு அகலப்படுத்துறதுல மக்கள் வந்து கண்டிப்பா நீங்க பொது விஷயத்துக்குன்னு கேளுங்க, கண்டிப்பா விட்டு கொடுப்பாங்க.
ம்.
அது காரணம் கரெக்டா இருக்கணும்.
ம். ம்.
வேணுக்குன்னே அவங்கள எதுவும் பண்ணாம இது மாதிரி உசுப்பேத்தாம இருந்தா சரிதான். மக்கள் விட்டு கொடுக்க தயாரா இருப்பாங்க சார். அதனால நீங்க இப்படி நீங்க சொல்ற மாதிரி மக்கள் வந்து அவன் நிலத்தை எடுக்கணும், எல்லாரும் நாலு எல்லாரும் பெரிய கோடீஸ்வரனா இருக்க மாட்டாங்க, எல்லாரும் நாற்பது ஐம்பது ஏக்கர் முதலாளியும் இருக்கு, வாய்ப்பு இல்லை.
சரி. ம்.
விவசாயம் எல்லாம் வந்து அது கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லாம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். மதுரையில ஒருவேளை நாலு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கூட வச்சிருப்பாங்கன்னு எடுத்துக்கலாம்.
ம்.
நாலு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அது வேல்யூ கம்மியா இருக்கும் அந்த இடங்கள்லாம்.
ம். ம்.
அது ஒரு பெரிய இதாவே இருக்காது.
புரியுது.
அதனால நீங்க இதை இருக்கக்கூடியதையும் விட்டுட்டு போங்கன்னு நான் சொல்லலை.
ம்.
விட்டுட்டு போகும்போது அவன் இதை விட சந்தோஷமா இருக்கக்கூடிய வழி வழியை காட்டுங்க, அவங்க ஏத்துக்குவாங்க.
ம்.
இன்னொரு நல்ல வாழ்க்கை தான், இதை விட அது பெட்டரா இருக்கும். ஏன்னா இந்த இதுலேயே பிறந்து இங்கேயே நான் வளர்ந்துட்டேன், என் வீட்டில தான் நான் இருக்கணும், எனக்கு அது ஒரு நினைவு சின்ன மாதிரி நான் நினைக்கிறது நியாயமானதுதான்.
ம்.
அதை விட பெட்டரான ஒரு இது வரும்போது கண்டிப்பா நான் அதை விட்டு கொடுத்து போவேன். அதுக்குள்ள வழியை நீங்க தேடுங்க.
ம். புரியுது சார், புரியுது.
உங்க நோக்கமே வந்து வேண்டான்னு முடிவு பண்ணீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு ரோடு வேண்டாம், எங்களுக்கு ரயில்வே இது வேண்டாம், விமான நிலையம் வந்து வேண்டாம், எதுவுமே வேண்டாம்னு நம்ம வளர்ச்சியே பண்ண முடியாது.
ம்.
வா நாடு எப்படி வளரும்?
புரியுது சார்.